உலகத்தில் எந்த தலைவருக்கும் இல்லாத மரியாதை, உலகில் பிறந்த எந்த சித்தர்களுக்கும் இல்லாத கௌரவம் தமிழ்நாட்டு அரசியலில் இவருடைய பேச்சை பேசி வளர்ந்த தலைவர்கள் அதிகம். இவருடைய குருபூஜைக்கு வந்து இவரை வணங்கி செல்லாமல் அழிந்து போன தலைவர்கள் அதிகம். 32 கிராமங்களுக்கு சொந்தக்காரரான ஜமீன்தார் குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் சராசரி மனிதனாகவே வாழ்ந்தவர். ஆதிக்க சாதியில் பிறந்திருந்தாலும் அடித்தட்டு மக்களுக்காக தன் சொத்துக்களை இலவசமாக வழங்கியவர். உடன் பிறந்த சகோதரர்களோட ஒரு அடி இடத்தையே தன் உடன் பிறந்தவர்களுக்கு விட்டு கொடுக்காத இந்த சமுதாயத்தில் 32 கிராமத்தை தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக இலவசமாக அளித்த வள்ளல். விடுதலை பெறாத இந்தியாவில் ஆங்கிலேயருக்கு எதிராக போராடியவர். ஆன்மீகம் என்பது ஒழுக்கம், நாகரிகம், கலாச்சாரம், பண்பாடுகளை உள்ளடக்கியது. அதை அழிக்க நினைப்பது சமூக விரோத செயல் என அந்த காலத்திலேயே ஆன்மீக அரசியல் பேசிய அப்பழுக்கற்ற மகான். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்குள் தலித் மக்கள்களோ அரிசன நாடாடின மக்கள்களோ நுழைய முடியாத நிலை இருந்தபோது அங்கு நுழைந்து அவர்களும் மீனாட்சி அம்மனை வணங்கலாம் என்ற நிலையை உருவாக்கி கொடுத்தவர் pasumpon முத்துராமலிங்கதேவர். அப்பேற்பட்ட அதிசய பிறவிக்கு வருடந்தோறும் ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன்னில் அக்டோபர் மாதம் 28ஆம் தேதி, 29ஆம் தேதி, 30ஆம் தேதி ஆகிய 3 தேதிகளில் கொண்டாடப்படும் ஒரு ஆன்மீக திருவிழாவாகும் தேவர் குருபூஜை என்பது. மறைந்த ஆன்மீகவாதியும் அரசியல் தலைவரும் மகானும் சித்தருமாகிய pasumpon முத்துராமலிங்க தேவரின் நினைவாகவும் அவரை போற்றும் வகையிலும் தமிழக அரசாலும் தேவரின பக்தர்களாலும் இந்த விழா வருடந்தோறும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. தெய்வீக திருமகனார் என்று அழைக்கப்படும் pasumpon முத்துராமலிங்க தேவர் பிறந்ததும் இறந்ததும் ஒரே நாளான அக்டோபர் 30ஆம் தேதியாகும். இந்த அதிசய பிறப்பு இறப்பு உலகத்தில் எந்த சித்தருக்குமோ எந்த தலைவருக்குமோ ஏன் எந்த மனிதர்களுக்குமே இல்லாத பிறப்பும் இறப்பும் சிறப்பும் மிகுந்த இவருடைய வாழ்வின் அதிசயம்தான் பிறந்த நாளும் இறந்த நாளும் ஒரே நாள் என்பது. தேவர் குருபூஜை நாளன்று pasumpon கிராமத்தில் உள்ள Devar ஆலயத்தில் தங்க கவசம் பூட்டப்பட்ட தேவரது சிலைக்கு மாலை அணிவித்தும் அபிஷேகம் செய்தும் பக்தர்கள் வணங்குவார்கள். pasumpon தவிர தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் குறிப்பாக தென் மாவட்டங்களான தேனி, மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை, விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களிலிருந்து மேலும் தலைநகர் சென்னையிலிருந்தும் தேவர் குருபூஜை நாளன்று கொண்டாட்டங்கள் நடைபெறும். பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் நினைவாலயத்துக்கு மக்கள் லட்சக்கணக்காக திரண்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த குருபூஜை விழாவிற்கு முக்குலத்தோர் Thevar சமுதாயத்தை சார்ந்த தலைவர்கள் மட்டுமல்ல, எல்லா கட்சி தலைவர்களும் எல்லா சமுதாய தலைவர்களும் வந்து அவரிடம் ஆசி வாங்கி செல்கின்றார்கள். அதேபோல் எல்லா சமுதாய மக்களும் தேவர் குருபூஜை அன்று வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை வணங்கி செல்கின்றார்கள். அதற்கு காரணம் ஜாதி மத பேத வேறுபாடு இன்றி வாழ்ந்த ஒரு தலைவர். எந்த சமுதாயமாக இருந்தாலும் பொதுவாக நேர்மையாக நியாயமாக பேசிய தலைவர், எல்லா சமுதாய மக்களுக்காகவும் போராடிய ஒரு மாபெரும் தலைவர், இந்தியாவின் தேசிய தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க Thevar. குருபூஜை என்பது எல்லா மனிதர்களுக்கும் நடத்துவது அல்ல, சித்தர்களுக்கு மகான்களுக்கு நடத்தப்படும் ஒரு விழாவாகும். அந்த வரிசையில்தான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை தலைவர்களும் மக்களும் பார்க்கின்றார்கள். அவர் அவ்வாறுதான் வாழ்ந்தார். அவர் இறந்த அன்று அடக்கம் செய்யும் போது கூட படுத்த நிலையில் அவரை அடக்கம் செய்யவில்லை, உட்கார்ந்த நிலையில்தான் அடக்கம் செய்தார்கள். ஏனென்றால் உட்கார்ந்த நிலையில்தான் சித்தர்களை அடக்கம் செய்வார்கள். பசும்பொன் முத்துராமலிங்க Thevar சித்தர் போலவே வாழ்ந்ததால் அவரை சித்தருக்கான எல்லா சம்பிரதாய முறைகளும் செய்து அவரை அடக்கம் செய்தார்கள். அதனால்தான் குருபூஜை என்பது சித்தர் வழியில் வந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு மட்டும்தான் பொருந்தும். ஆகவே தான் அவருக்கு தேவர் குருபூஜையை மக்களும் எடுத்து கொண்டாடுகிறார்கள். அரசு விழாவாக அரசாங்கமும் எடுத்து கொண்டாடுகின்றது. பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் வாழ்க்கையையும் மாண்பு, ஒழுக்க நெறி, அரசியல் போராட்டம் இதையெல்லாம் கருத்தில் கொண்டு அவர் வரலாறை முழுவதும் அறிந்த தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் ஜெ. ஜெயலலிதா அவர்கள் 2010ஆம் ஆண்டு தேர்தல் பிரச்சாரத்தில் பசும்பொன் முத்துராமலிங்க Thevar சிலைக்கு தங்க காப்பு அளிக்கப்படும் என்று அறிவித்தார். இதன் அடிப்படையில் 9/2/2014 அன்று 13 கிலோ எடை கொண்ட தங்க காப்பு முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களால் பசும்பொன் முத்துராமலிங்க Thevar சிலைக்கு கவசமாக வழங்கப்பட்டது. இப்போது வருடந்தோறும் பசும்பொன் முத்துராமலிங்க Thevar சிலையை அலங்கரிக்கும் காப்பாக 13 கிலோ தங்க காப்போடு அந்த சிங்க மகன் காட்சி அளிக்கின்றார். இந்த குருபூஜை விழாவன்று இன்னொரு சிறப்பான விஷயம் என்னவென்றால், வருடந்தோறும் அக்டோபர் 27, 28ஆம் தேதி வரைக்கும் மழைக்காலமாக இருந்தாலும் மழைகள் தென் மாவட்டங்களில் பெய்வதில்லை. தேவர் குருபூஜை நடக்கப் போகிறது என்றால் மேகங்கள் கூடிவிடும். 28, 29, 30ஆம் தேதிகளில் தென் மாவட்டங்களில் மழை பெய்ய தொடங்கும். வருடந்தோறும் இன்றும் அது நடந்து கொண்டிருக்கிறது. பொதுவாகவே விவசாயிகள் நெல்களை விதைத்துவிட்டு பார்த்து கொண்டிருப்பார்கள், தீபாவளிக்கு மழை வரும், பொங்கலுக்கு மழை வரும் என்று. ஆனால் இப்போது காலம் மாறிவிட்டது. தேவர் குருபூஜைக்கு மழை வரும், பயிர்கள் முளைக்கும், உரம் போடலாம் என்று விவசாயிகள் பேசும் அளவிற்கு இயற்கையோடு ஒன்றி போனதாக அவர் மரணம் இருக்கிறது, அவருடைய விழா இருக்கிறது, அவருடைய பிறப்பும் இறப்பும் இருக்கிறது. இந்த அளவிற்கு உலகத்தில் எந்த ஒரு மனிதனுக்கும் இல்லாத ஒரு கௌரவம், மரியாதை pasumpon முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு அரசியல் தலைவர்களாலும் பொது மக்களாலும் வருடந்தோறும் நிகழ்த்தப்பட்டு வருகின்றது. புதிதாக அரசியலுக்கு வருபவர்கள் pasumpon முத்துராமலிங்க தேவர் வரலாறை தெரிந்து கொண்டு அரசியலுக்கு வந்தால் நன்றாக இருக்கும். அது தெரியாமல் சில தலைவர்கள் அரசியலுக்கு வந்துவிட்டு வெற்றி பெற முடியாமல் இன்றும் தோற்று கொண்டிருக்கிறார்கள். தேவர் குருபூஜைக்கும் pasumpon முத்துராமலிங்க தேவருக்கும் தமிழ்நாடு அரசியலுக்கும் இன்றும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. அதற்கு காரணம் மைய புள்ளியாக பார்க்கப்படுவது pasumpon முத்துராமலிங்க தேவர் குருபூஜை. pasumpon முத்துராமலிங்க தேவர் குருபூஜைக்கு அந்த தலைவர் வந்தாரா, இந்த தலைவர் வந்தாரா, இந்த தலைவர் ஏன் வரவில்லை என்றெல்லாம் தென் மாவட்ட மக்கள் ஆலோசனை நடத்துவார்கள். பொதுவாகவே பேசிக்கொள்வார்கள். எந்த தலைவர் வந்து pasumpon முத்துராமலிங்க தேவருக்கு மரியாதை செலுத்துகிறார்களோ அந்த கட்சிக்கு வாக்களிப்பார்கள். அவ்வாறுதான் தென் மாவட்ட அரசியல் இன்றும் நடந்து கொண்டிருக்கிறது. கடந்த ஆண்டு நடைபெற்ற தேவர் குருபூஜை விழாவிற்கு பசும்பொன்னிற்கு அதிமுகவின் தற்போதைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வராதது பெரிய விமர்சனத்தை ஏற்படுத்தியது. அதற்கு காரணம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியிலும் சரி, திராவிட முன்னேற்ற கழக கட்சியிலும் சரி, முக்குலத்தோர் தேவர் சமுதாயத்தின் வாக்குகள் தென் மாவட்டங்களில் அதிகம் உள்ளன. அவர்கள் தேவர் ஜெயந்திக்கு எந்த தலைவர் வருகிறார்கள் என்று பார்ப்பார்கள். pasumpon முத்துராமலிங்க தேவருக்கு தகுந்த மரியாதையும் அஞ்சலியும் தலைவர்கள் வந்து செலுத்தினால்தான் அந்த கட்சிக்கு வாக்களிப்பார்கள். அதை உணர்ந்து கொண்டுதான் கலைஞர், ஜெயலலிதா அவர்கள், ஏன் எம்ஜிஆர் அவர்கள் எல்லோருமே, தற்போதைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எல்லோருமே நேரடியாகவே முத்துராமலிங்க தேவர் நினைவகம் வந்து அஞ்சலி செலுத்துவார்கள். ஆனால் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் Thevar ஜெயந்தி விழாவிற்கு வராததால் உலகம் முழுவதும் வாழுகின்ற முக்குலத்தோர் Thevar சமுதாயத்தினர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக இருந்தனர். அதனாலேயே தொடர்ந்து பல தோல்விகளை அவர் சந்தித்து வருகின்றார். தென் மாவட்டங்களில் குறிப்பாக ஏன் தமிழகம் முழுவதும் பரவி வாழுகின்ற முக்குலத்தோர் Thevar சமுதாயத்தின் வாக்குகள் அவருக்கு சுத்தமாக விழுவதில்லை. அதற்கு காரணம் கடந்த ஆண்டு தேவர் குருபூசைக்கு அவர் நேரடியாக வராததும் ஒரு காரணம் என கூறப்படுகின்றது. அந்த அளவிற்கு அரசியலில் pasumpon முத்துராமலிங்க தேவர் ஜெயந்தி விழாவும் குருபூஜை விழாவும் முக்கியத்துவம் பெற்று விளங்குகின்றது.